இன்றைக்கி நாம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டையை தான் சத்துணவு மாவு யூஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் வந்து சத்துணவு மாவை எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா சளிச்சிட்டு அதுக்கப்புறமா மெஷரிங் கப்பில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஒரு கப் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நல்லா சூடான வெந்நி எடுத்து உள்ளே சேர்த்துக்கிட்டு கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோம்னா கொஞ்சம் சூடு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு என்ன ஷேப்லலாம் தேவையோ அந்த ஷேப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி கொடுத்துக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பு, சிலிண்டர் ஷேப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சம் குழி போட்ட மாதிரி ஒரு மூணு ஷேப்பில் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து எந்த டிசைனில் எப்படினாலும் செஞ்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைன் டிசைனாக செய்யும்போது குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் பாருங்கள், நான் வந்து மூணு டிசைன்லேயுமே இருக்கிற மாவை வந்து ஈக்குவலாக பிரித்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது பாகு காய்ச்சிடலாம். மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப்பு துருவின வெல்லம் அளந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் முக்கால் கப்பு தண்ணி அளந்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவருக்காக ஒரு மூணு ஏலக்காவை நல்லா விதையோடு இடித்து சேர்த்துக்கங்க. இப்போது வெல்லம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாகு நல்லா கொதிக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு கொதிக்க வைக்கணும். இப்போ இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. தேங்காய் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் பால் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை லிட்ரு போல் கட்டியாக தண்ணி கலக்காத பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பசும்பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் காய்ச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து பால் நல்லா கொதிக்குதில்ல, இது வந்து வத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டை உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். உடனே வந்து இதை மிக்ஸ் பண்ணிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை உருண்டையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி பட்டும் படாமல் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்குது. இன்னும் இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தர தரன்னு கொதிச்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு, ஆடை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்மளோட கொழுக்கட்டை வந்து பாருங்கள், கலர் நல்லா மாறி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, எனக்கு அந்த ஸ்டெப்பு ஸ்கிப் ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், பால் வந்து நல்ல தண்ணியாக இருக்குல்ல, இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பால் வந்து கெட்டிப்பட்டு வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் போல் நான் வந்து ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதிக்குது. ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், கொழுக்கட்டை மேலே நல்லா ரவை வெந்து ஊறின மாதிரி தெரியுது. பாலோட டெக்ஸ்சரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கெட்டி ஆயிருச்சு. நாம் வந்து ரவை வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சேர்க்கலாம். ஆனால் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் தான் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துட்டோன்னா கஞ்சி மாதிரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ், கட்டியாக. நிறைய பேர் வந்து பால் கொழுக்கட்டையில் மாவு தான் கரைச்சி சேர்ப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி ரவை தான் சேர்த்து செய்வேன். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட பால் கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக சுவையாக மணமாக தயாராகிருச்சு. பச்சரிசி மாவும் வெள்ளைச்சீனியும் சேர்க்காம இந்த மாதிரி சத்துணவு மாவும் வெல்லமும் சேர்த்து செஞ்சோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க எல்லாருமே இதோட டேஸ்ட் பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.